நேற்றைக்கு Soundharyaக்கும் மஞ்சரிக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில் Soundharya மஞ்சரியை வச்சு கிளின்னு கிழிச்சு எறிஞ்சிருப்பாங்க. அதே விஷயத்தை மஞ்சரி கொண்டு வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாங்க. முத்துக்குமரன் அதுக்கு மஞ்சரி சொல்கிறதுக்கெல்லாம் Soundharya வந்து திட்டுறாரு. Soundharya வந்து பிராடு, Soundharya வந்து ஒரு பொய் சொல்கிறவ. அதாவது Soundharya வந்து மஞ்சரி மேலே என்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதே குற்றச்சாட்டை திருப்பி என்ன பண்ணுறாரு இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற அந்த டப்பாக்காரு, அது அருண் சொன்ன மாதிரி டப்பா அடிக்கிற உட்காந்துட்டு மஞ்சூரிக்கு இந்த மாதிரி அதே குற்றச்சாட்டை திருப்பி Soundharya மேலே வந்து வைக்கிறார். Soundharya தான் போய் சொல்கிறாங்க, Soundharya தான் பிராடு, Soundharya தான் வன்மத்தில் சுற்றுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து மஞ்சரிக்கு வந்து டப்பா அடிச்சிட்டு இருக்காரு. நம்ம மற்ற ரிவ்யூவர் மாதிரி போகிற போக்கில் எல்லாம் சொல்கிறதில்ல, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், Soundharya எப்படி வச்சு கிழிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து இப்போ மஞ்சரி வந்து அந்த விஷயத்தை முத்துக்குமரன் சொல்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத அப்படியே பார்த்தலாம். நேற்றுக்கு Soundharya சொன்னதை இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், போய் வந்து சொல்லுது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சமாளிக்க தெரியுதுன்னா எனக்கு வந்து பேச தெரியாது, நீ உங்களுக்கு வந்து பேச தெரியுதுன்னா நீங்கள் வந்து பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து பொய்யை பேசிட்டு அதை வந்து சமாளிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை சொல்லிட்டா அப்படின்னா நீங்கள் வந்து நெஞ்சில் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லியிருப்பாங்கல்ல, அதை போய் வந்து முத்துக்குமரன் வந்து சொல்லுது. அதுக்கு முத்துக்குமரன் என்ன சொல்கிறா அப்படின்னு நீங்களே பாருங்கள். அதாவது வந்து பேசிட்டு அடி வாங்கிட்டு போகிறது, அதாவது வந்து பேசிட்டு Soundharya அடி வாங்கிட்டு போகிறாங்களா, டே முத்துக்குமரன் அடி வாங்கினதே மஞ்சூரி நீயும் தான், நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பேச தெரியல அப்படின்னு சொல்லி பேச தெரியல அப்படிங்கிறது, அப்புறம் ஏன் பேசுகிற? அந்த முத்துக்குமரன் அந்த பட்டிமன்ற பேச்சாளர், மஞ்சூரி பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறனால அந்த வார்த்தை எப்படி வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். Soundharya நார்மல் பேச்சு, அதனால் பேச தெரியாதுங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பட்டிமன்ற பேச்சாளர்னால அவங்க பேச தெரியாதனால அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணுறா பாருங்க. நீ இப்போ வந்து பேச வேண்டியது அடி வாங்க வேண்டியது, அப்புறம் ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த ட்விஸ்ட் பண்ணுறான். திருப்பி அது சாசனா சொல்லுது, பேச தெரியாது அப்படின்னு சொல்லி இப்படி பேசுகிறா, எனக்கு வந்து சாக்காக இருக்குது, Soundharya பேச தெரியாதுன்ட்டு இப்படி பேசுகிறா சாக்காக இருக்குன்னா இந்த சாசனா கேடு கேட்டாலும் இடையில வந்து தூண்டி விடுது. அப்பயே முத்துக்குமரன் என்ன சொல்கிறா அப்படின்னா, பேச தெரியாது என்றால் பொறுமையாக பேசு, ஏன் கத்துற, பேச தெரியாதுன்னா பொறுமையாக பேசணும், கத்த ஏன் கத்தக்கூடாது, அதுக்கு என்னடா ஏதாவது இருக்கட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மஞ்சரி சொல்லுது, எனக்கு வந்து வன்மமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. வன்மமே இல்லைன்னு சொல்லிட்டு அவள் என்னென்ன பேசுனா பார்த்தியா அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்ல உடனே இவன் அப்படியே ஏ ஏ வன்மமே இல்லை, அந்த ஒரு செம்படிக்கக்குள்ளேயே அந்த தாக்குற ஒரு துணி இருக்கு இல்லையா, அதை வந்து உட்காந்து பண்ணிகிட்டே இருக்கேன். உடனே சாச்சனா சொல்லுது, அவங்க எங்கள் அப்பா பேக்கரின்லாம் சொன்னாங்களேக்கா அப்படின்னோடனே, ஆமாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்கள் அப்பா பேக்கரி இழுத்தீங்கல்ல, அதனால இந்த இடத்துல மஞ்சரி மிகப்பெரிய பொய் சொல்லுது, அதனால இந்த வீட்டில் நான் எதுக்கு அதாவது எங்கள் அப்பா பேக்கரியை சொன்னீங்களே, இது என்ன உங்கள் வீடா அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. இது என்ன உங்கள் வீடான்னு சொல்லி Soundharya கேட்டது, எதுக்கு கேட்டது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, இது வந்து உன் கேம் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் நீ உள்ளே போ உள்ளே போ அப்படிங்கும்போது இது என்ன உங்கள் வீடு கிடையாது, இது வந்து Bigg Boss வீடு அப்படின்னு நான் கேம் விளாட வந்திருக்கேன்னு சவுண்டு சொன்னதா இவ அப்படியே மாற்றி அவள் வந்து உங்கள் வீடான்னு கேட்டா, இல்லை இது வந்து Bigg Boss நான் கேம் விளாட வந்திருக்கேன்னு சொல்லி அப்படியே இவன்ட்ட வந்து மாற்றி சொல்லுது. மஞ்சரி வந்து ஒரு கேடுகட்ட ஆளாக இருக்குது. உடனே இவன் முத்துக்குமரன் சொல்கிறான், இதுக்கு பேர் தான் வன்மம், வன்மத்தை வச்சு பேசுனது இந்த மஞ்சூரி கேடுகட்டால தான். எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ Soundharya பின்னாடி பேசியிருக்காங்க. நீ ஏன் பின்னாடி பேசுகிற, பின்னாடி பேசாத முன்னாடி வந்து பேசுங்கும்போது தான் அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் இப்போ இங்கே தானே உட்காந்துருக்கிறேன், நீ என்ன வேற எங்கேயா தொலைஞ்சிட்டா, நான் உன்னாடி தானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ எதுக்கு இங்கே உட்காந்துருக்க, நீ கேமில் இல்லையே வெளியே போகும்போது திருப்பி Soundharya பதிலடி கொடுப்பாங்க. அது வந்து எங்கள் அப்பா பேக்கரி நீங்கள் சொன்னீங்களே, இது வந்து உங்கள் வீடு கிடையாது, இது வந்து பிக் பாஸு, நான் எங்கே உட்காரணும் உட்காக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுண்டு தான் சொல்லியிருப்பாங்க. இது வந்து உங்கள் வீடு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்து இது என்ன பண்ணுது, ஏதோ வந்து Soundharya அதாவது இது சொன்ன மாதிரி Soundharya சொன்னதை இது சொன்ன மாதிரி Soundharya இதை போய் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியும், நீ இந்த கேமில் இல்லைன்னு சொன்ன மாதிரியும், அதுக்கு இது பதில் கொடுத்த மாதிரியும் அப்படியே மாற்றி பேச. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கேவலமாக பேசுது. உடனே அடுத்து என்ன பாயிண்ட் வைக்கிது அப்படின்னா, Soundharya வந்து யோசிக்காமல் Soundharya சொல்லுதா, நான் யோசிக்காமல் பேசிடுவேன், நான் சம்டைம் வந்து யோசிக்காமல் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி Soundharya சொன்னதா இது வந்து உருட்டுது. அதுக்கு உடனே முத்துக்குமரன் சொல்கிறா, இதுக்கு பேர் தான் புராடா. Soundharya வந்து யோசிக்காமல் சில நேரம் பண்ணிடுவாங்க, பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லிச்சான். அப்படி சொன்ன உடனே அதை மஞ்சரி அப்படி சொன்னேன்னு சொல்லி அப்பட்டமாக வந்து மஞ்சரி போய் சொல்லுது. உடனே இவன் என்ன பண்ணுறான், முத்துக்குமரன் வந்து ஆமாம் பிராடு பிராடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிறான். அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குது அப்படின்னா, காலையில் டாஸ்கில் வந்து நான் பொய் சொல்கிறேன், பொய் சொல்லிட்டு சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து சொல்லுச்சுல, அப்போ நான் போய் எந்த இடத்துல நான் வந்து பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னா எனக்கு வந்து தோணுதுங்கிறா. இது முழுக்க முழுக்க பொய். எந்த இடத்துல வந்து நீ பொய் சொல்கிற அப்படிங்கும்போது தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து என் ஃப்ரெண்டு, அதனால தான் டாஸ்க் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோம். இடையில என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அதனால தான் டாஸ்க் கொடுத்தேன் அப்படிங்கிறத மறைச்சிட்டு அதை வந்து மாற்றி சொல்லியிருக்கோம். இல்லை யாராக இருந்தாலும் அந்த டாஸ்க் கொடுத்துருப்பேன் இருக்கும். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கொடுத்துருப்பேன் இருக்கும், முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு வார்த்தை ஜாலங்கள் இருக்குல்ல, அதான் அந்த பேசி சமாளிக்கிற, அதான் சவுண்டு கரெக்டாக பிடிச்சிருப்பாங்க. ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதை நாலஞ்சு விதமாக மாற்றி மாற்றி நாலஞ்சு வார்த்தைகளை போட்டு பேசி சமாளிச்சிருப்போம். பொய் சொல்லியிருக்கோம். நீ என்ன சொல்லியிருக்க ஒரே வார்த்தையில், ஆமாம் முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அதனால் அந்த டாஸ்க் கொடுத்தேன் தானே சொன்னேன். அதுக்கப்புறம் அருண்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கும்போது நீ என்ன சொன்ன, நான் வந்து முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறனால டாஸ்க் கொடுக்க கிடையாதுன்னு. அதான் பாயிண்ட்டு. அதான் சவுண்டு பிடிச்சிட்டாங்க. அப்புறம் திருப்பி வந்துட்டு முத்துக்குமரன் என்ன பண்ணுறான், அருண்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். புரியுதா? முத்துக்குமரன் அருண்கிட்ட மன்னிப்பு கேட்குறான், மஞ்சூரி அருண்கிட்ட மன்னிப்பு கேட்குது. அப்படி மன்னிப்பு கேட்கும்போது இவங்க சொல்கிறக்கூடிய காரணம் என்ன, அவன் ஃப்ரெண்டு இல்லை, அது ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, வந்து கேமு தான். ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னது நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மஞ்சூரி என்ன சொல்லுதுன்னா, முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு கிடையாது, என் ஃப்ரெண்டு கிடையாது அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுச்சு. அப்புறம் திருப்பி என்ன விஜய் சேதுபதி கேட்கும்போது முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு அதனால் கொடுத்தேங்குது. புரியுதா? அதனால தான் அருண் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி இவன் டப்பா அடிக்கிறான் மஞ்சூரிக்கு. ஆனால் மஞ்சூரியே சொல்கிறாங்க இவன் வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு. இதை தான் வந்து சவுண்டு சொல்லுது, நீ மாற்றி மாற்றி பேசுகிற, பொய் பொய்யா பேசுகிற விளக்கம் கொடுத்தாலும் ஏதோ எனக்கு தோணுது அதனால நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சூரி கட்டமைக்குது. உடனே பக்கத்தில் உட்காந்துருக்க பேய் குழந்தை சொல்லுது, என்னையும் அப்படி தான் எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கே நான் உனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி குட்டி சாத்தான் ஏற்றி விட உடனே இந்த முத்துக்குமரன் என்ன பண்ணுறான், கண்ணியன் என்ன பண்ணுறாரு, அப்போ எனக்கும் தான் ஃபீல் ஆகுது, நான் என்ன வேணால் பேசட்டுமா, வார்த்தையை பாருங்கள், என்ன வேணால் பேசட்டுமா அப்படின்னு சொல்லி அவன் வந்து திருப்பி வந்து பேசுகிறான். அதாவது நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எந்த இடத்துல பொய் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் தோணுது அப்படிங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. அதுக்கு சொல்கிறான், அப்படியெல்லாம் பார்த்தா நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்லிருக்க, உனக்கு பேசவே தெரியாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து வன்மத்தை கேட்குறான். நீ சரின்னு காட்டுறதுக்கு மற்றவங்கள வந்து பொய்யின்னு காட்டுறா. அதாவது தன்னை வந்து சரின்னு காட்டிக்கிறதுக்காக Soundharya மஞ்சரியை வந்து பொய்ங்க தான். நீ பொய் சொல்லியிருக்க, மஞ்சரி முழுக்க முழுக்க பொய் சொல்லிட்டு சௌந்தர்யாட்ட முழுக்க முழுக்க அடி வாங்கிட்டு Soundharya உன்னை வச்சு ஃபயராக வச்சு செஞ்சு விட்டுட்டு இங்கே வந்துட்டு கண்ணியத்தில் உட்காந்து சொல்லிகிட்டு இருக்குது. அந்த கண்ணியன் உனக்கு என்ன உண்டா டப்பா அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. உடனே கண்ணியன் சொல்கிறான், இன்றைக்கி வந்து ஒரு 5 நிமிஷம் வரணும், அதனால தான் பேசுது அப்படின்னு சொல்லி. என்னடா கண்ணியன், உன்னோட அறிவு இவ்வளோ தானா? கண்ணியன் எப்படி அப்படின்னா மக்களையே வந்து கேவலமாக பேசுவான். இப்போ Soundharya கேவலமாக பேசுகிறது என்ன அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே. இந்த மக்கள் வந்து இங்கே எப்படி கேம் விளாட்றாங்க, எப்படி வந்து இருக்காங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மக்கள் வந்து ஒரு முட்டாள், அவங்களுக்கு பிடிச்சா போதும், அவ்வளோதான். மக்கள் வந்து ஒரு முட்டாளாம், மக்களுக்கு பிடிச்சா போதுமா. ஏண்டாம்மா இங்கே வந்து எப்படி நீ கேம் விளாட்ற, நீ எப்படி நடந்துக்கிற, அதை வச்சு தானே மக்கள் உனக்கு வந்து ஓட்டு போடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உன்னை பார்த்தோன்னே மக்களுக்கு பிடிச்சிருமா? அப்போ மக்கள் முட்டாளா? அப்போ இவன் என்னன்னா தொடர்ந்து வந்து Soundharya ஒரு பக்கம் மட்டம் தட்டிக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரிக்கு வந்து டப்பா அடிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் மக்களை கேவலம் பேசிட்டு மக்களுக்கு இவனுக்கு பிஆர் வச்சு ஓட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாகி போச்சு. ஏன்னா இவன் கேமுக்காக எதுவுமே பண்ணல. இவன் அந்த கேமில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆக்குறது சவுண்டு தான் பண்ணுறாங்க. சரியா? இப்போ சவுண்டை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். சவுண்டு இல்லைன்னா இவனுக்கு பேசுகிறதுக்கு டாப்பிக்கும் கிடையாது. ஏன்னா இவனா எந்த கேமும் விளையாடவும் மாட்டான். முத்துக்குமரன் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதில் நியாயவான் நீதிமான் மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருப்பான் அந்த முத்துக்குமரன். அதில் அந்த மஞ்சரிக்கு டப்பா அடிக்கிறான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. இதில் அந்த பேய் குழந்தையோட சாவாசம் வச்சுக்கிட்டு பேய் குழந்தை தான் புரணி பேசாதவன் அப்படின்னு சொல்லும் போதே முத்துக்குமரன் எந்த அளவுக்கு மூளை இல்லாதவன். இப்போது Soundharya வந்து புரணி பேசாதவங்கன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது. ஆனால் பேய் குழந்தை புரணி பேசாதவன்னு சொன்னால் அது அப்பட்டமாக என்ன கேவலமான ஒரு இது, அதான் பண்ணிகிட்ருக்கான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.